நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா nine six two six two triple three double four அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும். நன்றி.
வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாள்பட்ட அலர்ஜிங்க, ஸ்கின் அலர்ஜி அப்படின்னு சொல்லுவோம். திடீர்னு வரக்கூடிய அலர்ஜிக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கலர் தெரபி மற்றும் நம்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விரலில் போட்டாலே போதுங்க. கம்ப்ளீட்டாக உடனே போட்ட நிமிஷத்துலேயே வந்து உங்களுக்கு அந்த அலர்ஜி ஸ்டாப் ஆகுங்க. திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு பூச்சி பட்டுறதோ இல்லை ஒரு கம்பளி பூச்சி பட்டுச்சுன்னா ஒரு உடனே தடிக்கிறது, அலர்ஜி அரிக்கிறது, இந்த மாதிரி உடம்புல திடீர்னு ஏற்படக்கூடிய அரிப்பு, அலர்ஜி, இந்த மாதிரி பூச்சிக்கடிக்குனால ஏற்படக்கூடிய அலர்ஜி, இந்த மாதிரி ஏற்படக்கூடிய அலர்ஜி ஸ்கின் அலர்ஜிக்கு நம்ம ஸ்கை ப்ளூ கலருங்க, ஒரே ஒரு colour sky blue colour, left சுண்டு விரலுங்க. இதெல்லாம் இந்த மூணு ஜாயிண்ட்லையுமே நீங்கள் என்ன பண்ணணும்னா ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு கோடு போட்டிங்கன்னா போதுங்க. சுற்றியும் ஒரு ரிங்கு மாதிரி போட்டால் போதும். மூணு ஜாயிண்ட்டுக்குமே ரிங்கு மாதிரி நீங்கள் இந்த கலர்ஸ் அப்ளை பண்ணாலே போதுங்க. அதே மாதிரி ரெண்டுங்கிற நம்பர் போடணுங்க. நகத்துக்கு பின்னாடி அந்த நகத்துக்கு கீழே ஒரு டாட் வச்சிடணும். இந்த மாதிரி நீங்கள் ஸ்கை ப்ளூ கலரில் இந்த ஃபிங்கரில் சுண்டு விரலில் இந்த ரெண்டுங்கிற நம்பர் ப்ளஸ் இந்த ரிங்கு மாதிரி வந்து நீங்கள் மூணு சைடு மூணு ஜாயிண்ட்லேயுமே நீங்கள் வச்சுட்டு வரணும். இந்த மாதிரி வைக்கும்போது உங்களுடைய ஸ்கின் அலர்ஜி ஸ்டாப் ஆகுதுங்க. இது எப்படி சார் வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கலர் தெரபி சூஜோக் மெத்தடில் நம்பர் தெரபி மற்றும் கலர் தெரபி மூலயமாக இது வந்து ஒவ்வொரு நம்பரும் நம்ம உடம்புக்குள்ளார ஒவ்வொரு ஆர்கனை சரி பண்ணுதுங்க. அந்த வகையில் இந்த sky blue plus number two வந்து ஸ்கின் அலர்ஜிக்கு எக்ஸலண்ட்டாக வேலை செய்யுது. ஸோ இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சார்ந்த பயிற்சி வகுப்புகள் சூஜோக்கில் seed therapy, colour therapy, number therapy போன்ற பயிற்சி வகுப்பு சென்னை, திருச்சி, மதுரை, பாளையங்கோட்டை போன்ற ஊர்களில் நடத்திட்டு வரோம். விருப்பம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் உங்கள் பேரை கொடுத்து பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இது மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்கு. டாக்டர் பொன் அண்ணாதுரை சாருடைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. டாக்டர் அக்ஷயன் சாருடைய வீடியோஸ் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹீலர் சக்திவேலுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹேர் ப்ரோவுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க.